ஓம் நம சிவாய.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். அட்சய திருதியை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அட்சய திருதி என்றால் என்ன? ஏன் இந்த மாதம் மாதம்தான் அட்சய திருதியை வருது, ஆனால் இந்த திருதிக்கு மட்டும் ஏன் சிறப்பு அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இன்றைய நாளில் என்ன செய்யலாம், இதனுடைய பலன்கள் என்ன, அதே சமயத்தில் 12 ராசிக்காரர் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம்ன்றதை பார்க்கலாம். அட்சயம் என்றால் வளர்தல் என்ற அர்த்தம். அட்சயம்னா வளருதல், வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் திருதிய நாளில் எதை செய்தாலும், அதுவும் வளர்ப்பிறை திருதிய நாளில் எதை செய்தாலும், எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் அது வளர்ந்துக்கிட்டே போகும். வியாபாரமா, தொழிலா, இதெல்லாம். அதே மாதிரி செய்யும் தானங்கள், நம்ம செய்கின்ற தானங்கள் கூட பல கோடி மடங்கு புண்ணியங்களை அருளுமா. அதனால தான் ஓராண்டில் வரும் 24 திருதிகளில் அட்சய திருதி மட்டும் மிக சிறப்பு வாய்ந்தது. அதாவது குபேரனுக்கு சம்பத்து கிடைத்து செல்வங்களின் அதிபதியாகியது இந்த அட்சய திருதியை நன்னாளில்தான். கணபதி மகாபாரதம் எழுதத் தொடங்கியதும் இந்த நாளில்தான். இந்த நாளில் கிடைத்த செல்வமும் ஞானமும் எப்படி யுகங்களை கடந்து நிலைத்து நிற்கின்றதோ, அதே போல ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இன்றைய நாள் நாம் என்ன செய்கிறோமோ அந்த வாழ்நாளில் இந்த நாளில் செய்யும் அனைத்தும் நமக்கு மென்மேலும் வளரக்கூடிய என்பது நம்பிக்கை. ரொம்ப பேர் என்ன செய்வாங்கன்னா, இந்த நாளில் தங்கம் வாங்குவாங்க, வெள்ளி வாங்குவாங்க, டைமண்ட் வாங்குவாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் நம்ம தங்கம் வாங்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு விலை ஏறி போச்சு. சரி, இந்த நாளில் என்ன செய்யலாம், கட்டாயம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா இறை வழிபாடு அவசியம். இந்த அட்சய திருதிய நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி கலசம் வைத்து பூஜை செய்யும் வழக்கம் உடையவர்களும் இருக்கிறார்கள். நம்மளும் செய்யலாம், தப்பு கிடையாது, எல்லாருமே செய்யலாம். கலசம்னா என்ன, ரொம்ப அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய வேலைலாம் கிடையாது. ஒரு சொம்பு எடுத்துக்கணும், அதில் நீரை ஊற்றி கங்கா அப்படியே யமுனா கங்கா சரஸ்வதின்னு ஆவாகனம் பண்ணி அதில் ஏலக்காய், இன்னைக்கு தீர்த்த பொடினே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு வாழையில மணப்பலகை வச்சு வாழையிலையை போட்டு பச்சரிசி பருப்பு கலசம் வைத்து ஒரு பாத்திரத்தில் நெல் இருந்தால் நிறைத்து வையுங்கள். நெல் வாங்கிக்கோங்க, கடையில் ஒரு படி நெல் வாங்கிக்கோங்க. வாங்கி ஒரு பாத்திரத்தில் அப்படியே கோபுரமாக நிறச்சி வச்சிருங்க. லக்ஷ்மி நாராயணர் படம் அல்லது பெருமாளுடைய படம் அதை வைத்து பிரதானமாக வைத்து மலர் சாத்தி சந்தனம் குங்குமம் இட்டு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து தொடர்ந்து நீங்கள் அன்று சிறிதளவேனும் அரிசி, உப்பு, பருப்பு இதெல்லாம் வாங்கி கலசத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. என்னன்னா இன்னும் நிறைய வைக்க வேண்டியது இருக்கு, முக்கியமானது இது கலசத்துக்கு முன்னாடி வைக்க வேண்டியது. அதன் பிறகு என்ன செய்யணும்னா கையில் அட்சதை எடுத்துக்கொண்டு ஒரு மலரையும் சேர்த்து கையை ரெண்டோ இணைச்சி அன்னை மகாலட்சுமியை இந்த கலசத்தில் எழுந்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கொண்டு அட்சதையும் மலரையும் அந்த கலசத்துல போட்டுடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் வணங்கி தூப தீப ஆராதனை செய்து அன்னை மகாலட்சுமியினுடைய 108 போற்றி இருக்கு, அஷ்டோத்திரம் இருக்கு, இதெல்லாம் சொல்லி வழிபாடு செய்யுங்க. பால் பாயாசம் செய்து நிவேதனம் செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அங்கே என்ன பண்ணணும்னா கல்கண்டு, அதே மாதிரி வந்து சோழி, ஜாதிபத்திரி, ஏலக்காய், லவங்கம், அதே போல் சங்கு, வலம்புரி சங்கு, காசு ஒரு 1 ரூபா காயினும் எவ்வளவோ உங்ககிட்ட இருக்கிறது, அது எல்லாம் ஒரு ஒரு கிண்ணத்துல அப்படியே வச்சிருங்க. பச்சை கற்பூரம் இதெல்லாம் அப்படியே வச்சிருங்க, சரிங்களா? இதெல்லாம் வச்சுட்டு எதிர்க்க அப்படியே லைனாக அந்த வாழை இலையில அழகாக வைங்க. சுற்றி கொஞ்சம் கொஞ்சம் ஏலக்காய் ஒரு கிண்ணத்துல, கிராம்பு ஒரு கிண்ணத்துல, ஜாதிபத்திரி ஒரு கிண்ணத்துல, பச்சை கற்பூரம், சோழி, அப்புறம் வந்து அந்த சங்கு, வலம்புரி சங்கு, இதையெல்லாம் வைத்து முடிஞ்சா உங்களால் 1 கிராம் வெள்ளியாவது வாங்கி வைங்க. 1 கிராம் அப்படின்றது 80 ரூபாய் தான், அது வரைக்கும் வாங்கி வைங்க. அப்படி வாங்கி வைக்க முடியாதவர்கள் இதெல்லாம் வைக்கலாம். கல்கண்டு இதெல்லாம் வைங்க. கல்கண்டு வந்து டைமண்ட் கல்கண்டு வைக்காதீங்க. இந்த பெருசு பெருசா கல்லுக்கெல்லாம் ஒரு அந்த கல்கண்டை வாங்கி வைங்க. வாங்கி வச்சு மல்லிகைப்பூ முதல்ல வாங்குங்க, நிறைய மல்லிகைப்பூ வாங்குங்க, சரிங்களா? வெண்ணிற மலர்கள், ஏன்னா லக்ஷ்மிக்கு பிடிச்சது அதுதான். அதே மாதிரி மஞ்சள் நிற மலர்கள் இதெல்லாம் வாங்கி வச்சு அர்ச்சனை போற்றி இதெல்லாம் சொல்லி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி அட்சய திருதியில பிள்ளைகளுக்கு யாராவது குழந்தைங்க இருந்தால் அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்ன பிரசனம் செய்யலாம். இன்றைய நாளில் நிறைய விஷயங்கள் செய்தால் எல்லாமே உங்களுக்கு சுகமாக இருக்கும். அதே போல் தானியங்கள், நவ தானியங்களையும் வாங்கி வைங்க வீட்டில்.
அதே போல தங்கம் வாங்க உகந்த நேரம்னு ஒன்று இருக்கு. இன்னைக்கு தங்கம் வாங்க உகந்த ஒரு நேரமும் இருக்கு. அதே போல அந்த நேரத்தில் வாங்கினால் மிக சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் இன்றைய தினம் 12 ராசிக்காரர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்காரர்கள் சாம்பார் சாதத்தை தானம் செய்யலாம். செம்பு பாத்திரம், வீட்டிற்கு சமையலுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது லக்ஷ்மி கடாட்சத்தை தரும் மேஷ ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்கள் பால் பொருட்களை தானமாக செய்யுங்க, பால்கோவா தானமாக செய்யுங்க. அதே மாதிரி வீட்டிற்கு நெய் வாங்கி வைப்பது லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அடுத்தது மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்கள் பச்சை கீரைகள், பச்சை காய்கறிகள் இதெல்லாம் தானம் செய்தால் மிக நன்மையை தரும். புதுசாக ஒரு பச்சை நிறத்தில் உள்ள ஒரு புத்தாடை வாங்குவது லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும் இன்றைய தினம். அதே மாதிரி கடகராசிக்காரர்கள் நீர்மோர் தானம் செய்வது நன்மையை தரும். அதே மாதிரி வெண்ணெய், ஏன்னா கடகத்துக்கு சந்திரன் தான், வெண்மை நிறத்தில் உள்ள பொருட்கள் வெண்ணெய் வாங்கிட்டு வந்து வைப்பது லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும். சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா மிளகு பொங்கல் தானம் செய்யுங்க. கோதுமை இல்லை கோதுமை பலகாரங்களை வாங்குவது நன்மை. அதே மாதிரி கோதுமையிலான பொருட்களை தானம் செய்தாலும் மிக நன்மை. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சா ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும். கன்னிராசி நேயர்கள் தக்காளி சாதம் தானம் செய்யுங்க. பெண்களுக்கு தேவையான அணிகலன்கள், ஆடைகள் வாங்குவது இன்றைய தினம் மிக மிக ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். தக்காளி சாதம் தானம் செய்யுங்க, மிக நன்மை தரும் இன்றைய தினம். அதே மாதிரி துலாம் ராசி நேயர்கள் பேரிச்சம்பழம் தானம் செய்யுங்க. முந்திரி திராட்சை வாங்கிட்டு வந்து லக்ஷ்மி படத்துக்கிட்ட வைங்க, மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள் பழரசம் தானம் செய்யுங்க. பழரசம் அப்படின்னா எல்லா பழத்தையும் போட்டு ஜூஸ் மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி அதுவும் இது வெயில் காலம் கொடுத்தா இன்னும் நல்லது. வெள்ளரி மற்றும் தர்பூசணி பழங்களை வாங்கி வைப்பது லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தனுசு ராசி நேயர்கள் பானகம் செய்து தானம் செய்யுங்க, நன்மையை செய்யும். வெல்லம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க, அன்றைய தினம் லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும். மகர ராசி நேயர்கள் வேர்க்கடலை கிழங்கு வகைகள், வேர்க்கடலை கிழங்கு, நிலக்கடலை அப்படின்னு சொல்லுவோம், கிழங்கு வகைகளை தானம் செய்தால் மிக மிக நன்மையை தரும். அதே மாதிரி இன்றைய தினம் உப்பு வாங்கிட்டு வந்து வைத்தால் மிக லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும். கும்பராசி நேயர்கள் இளநீர் மற்றும் கனிகள், பழங்கள் இதெல்லாம் தானம் செய்வது நன்மையை தரும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா வெயில் காலம்தான், தர்பூசணி இதெல்லாம் வந்து பழங்கள் தான், இளநீர் இதெல்லாம் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு சிறப்பை தரும். அரிசி வாங்கி வைப்பது லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும் இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்கு. மீன ராசி அப்படின்னு சொல்லும்போது ஸ்வீட் வாங்கி தானம் செய்யுங்க. மோர், பால் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க, லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அதே போல எல்லாருமே வந்து பாருங்க, எல்லா ராசிக்காரர்களும் உப்பு வாங்கிட்டு வந்து வைக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பணம் இருக்கும் அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. ரொம்ப கஷ்டப்படுறவங்க என்ன பண்ண முடியும்? ஒரு உப்பு பாயிட்டு, கல் உப்பு பாயிட்டு வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி படத்துக்கிட்ட வச்சிருங்க, அதுவே பெரிய விஷயம். ஏன்னா உப்புன்றது கடல்ல இருந்து வர்றது, மகாலட்சுமியினுடைய இதுல இருந்து வெளியில வரக்கூடியது. அதனால அந்த கல்லுப்பை வாங்கிட்டு வந்து நீங்க மகாலட்சுமி படத்திடம் வைத்து பூஜை செய்தாலே போதும், உங்களுக்கு இந்த அட்சய திருதியை நல்ல ஒரு குபேர சம்பத்து கிடைக்கும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.